திரு அப்துல்லா, உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். இன்றைக்கு பிரதமர் மோடி திமுக உள்ளிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனங்களுக்கான பதிலையும் கொடுத்திருக்கிறார். நாங்கள் என்னவெல்லாம் செய்திருக்கிறோம், எங்களோட ரிசல்ட் இது அப்படின்னு சில கருத்துக்களை முன்வைக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
ராகுல் காந்தி உரையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா மோடியோட மேக் இன் இந்தியா திட்டம் வந்து ஒரு தோல்வியடைந்த திட்டங்கிறத வந்து ரொம்ப உறுதியாக அவர் வந்து நாடாளுமன்றத்தில் வச்சிருக்கிறாரு. அதை உண்மையில பாஜக காரங்க கூட அதை வந்து மறுக்க முடியாது. மோடி அரசோட தவறான பொருளாதார கொள்கையால மேக் இன் இந்தியா திட்டம் வந்து எந்தெந்த வகையில எல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து பல்வேறு உதாரணங்களோட நம்ம வந்து சொல்ல முடியும். நாட்டினுடைய தொழில்துறை உற்பத்தி பார்த்தீங்கன்னா மந்தகதியில இருக்கு அப்படிங்கிறத வந்து கடந்த 31ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் அவங்க தாக்கல் பண்ண பொருளாதார ஆய்வறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. பொருளாதாரம் மந்தகதியில இருக்குன்னு வேற யாரும் சொல்லல, அவங்க தாக்கல் பண்ண அந்த அறிக்கையிலேருந்து அவங்க சொன்னதுதான் நாட்டினுடைய பொருளாதார நிலைமை வந்து மந்தகதியில இருக்கு அப்படிங்கிறது நாடாளுமன்றத்தில் அவர்கள் தாக்கல் செய்த அறிக்கையில் அவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம். அதே போல வர்த்தகத்துல நமக்கு போட்டியா இருக்க சீனாட்டேருந்து பாத்தீங்கன்னா கடந்த 2019-20 காலகட்டத்திலிருந்து இந்தியாவோட இறக்குமதி இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 83%, 1-2% இல்ல, கிட்டத்தட்ட 83% வந்து அதிகரிச்சிருக்கு. அதே நேரத்துல அந்த நாட்டுக்கான இந்தியாவோட ஏற்றுமதியை நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 17% அளவுக்கு தான் நமக்கு வந்து அது வந்து உயர்ந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜிடிபியை பொறுத்தளவுல 2014ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி விடைபெறப்ப பாத்தீங்கன்னா அதோட பங்கு பாத்தீங்கன்னா 15.3%, ஜிடிபியோட பங்கு வந்து 15.3%. அது இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12.6% குறைஞ்சிருக்கு. அதாவது கடந்த 60 ஆண்டுகள்ல இது மாதிரி ஒரு மோசமான நிலைமை வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து புள்ளி விவரங்கள் வந்து நமக்கு காட்டுது.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்நிய முதலீடு, ஜிடிபியில நேரடி அந்நிய முதலீட்டோட விகிதம் கடந்த ஐக்கிய முன்னணி ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு அதை எடுத்துக்கிட்டோம்னா 3.6%, அதான் உச்சம். 3.6 தான் தொற்றிருந்த உச்சம். ஆனா இன்றைக்கு அவங்க மோடியோட ஆட்சியில பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாத நிலவரப்படி 0.6, அதாவது 3.6% இருந்தது போக 0.6 இன்னைக்கு பார்த்தா அதல பாதாளத்தில் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் ILO, இதை வந்து நான் சொல்லல, நான் சொல்றது வந்து ILOட டேட்டா. கடந்த ஆண்டு வெளியிட்ட அறிக்கையில இந்தியாவில வேலை இல்லாம இருக்கவங்கள 83% பேர் வந்து இளைஞர்கள். யார் வேலை இல்லாம இருக்காங்களோ அவங்க வந்து 83% பேர் இளைஞர்கள் அப்படிங்கிறது வந்து ILO கொடுத்த டேட்டா. அதே மாதிரி மேல்நிலை கல்வி உயர்நிலை கல்வி படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடிய இளைஞர்களோட எண்ணிக்கை கடந்த 2000 ஆண்டு வாக்குல பாத்தீங்கன்னா 35.2%.
மோடியோட ஆட்சியில இந்த 2022 ஆண்டு கிட்டத்தட்ட 2 மடங்காகி அந்த அமௌண்ட் வந்து அப்படியே 2 மடங்காகி 65.7% ஆயிருக்குன்னு சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன். இந்த மாதிரி தொடர்ச்சியா நிறைய சொல்லிட்டே போகலாம். இது அத்தனையும் ஆதாரத்தோட தான் அவர் பேசினார். அவர் வந்து ஒரு இது கூட கையில டேட்டா இல்லாமலோ இல்ல தவறான புள்ளி விவரங்களையோ அவர் வந்து கொடுக்கவே இல்லை.
உங்களுக்கு நீங்க எப்படி ஒரு புள்ளி விவர கணக்கு சொன்னீங்களோ, பிரதமர் மோடி இன்னைக்கு சில புள்ளி விவரங்களை சொல்லியிருக்காரு. எப்படி திரு அர்ஜுனமூர்த்தி அதெல்லாம் சொல்லுவாரு, ஆனாலும் மேலோட்டமா ஒன்று ரெண்டு நான் அவர் சொன்னதுல இப்போ வந்து மருத்துவ கல்லூரிகள் 387 இருந்துச்சு 2014க்கு முன்னாடி, நாங்க வந்த பிறகு இன்னைக்கு 780 மாறி இருக்கிறது அப்படிங்கிறாரு. அதே போல எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் பட்டியலின மக்களுக்கான மாணவர்களுக்கான இடங்கள் 7700, இன்னைக்கு அது 17,000 மாறி இருக்கு. ஓபிசிக்கு 14,000ங்கிறது இன்னைக்கு 32,000 இருக்குங்கிற ஒரு கணக்கை சொல்றாரு. அது இல்லாம 12 லட்சம் வரைக்கும் தனிநபர் வருமானத்திற்கான வரி இல்லை அப்படிங்கிறத மீண்டும் அழுத்தமா சொல்லிட்டு 10 லட்சம் ஃபேக் பெனிஃபிஷரியை நாங்கள் வந்து விரட்டி இருக்கோன்ற சொல்றாரு. 40 லட்சம் கோடி டைரக்ட் கேஷ் பெனிஃபிட்டா நாங்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். ராஜீவ்காந்தி சொல்லலை, அவர் சொல்றாரு ஒரு பிரதமர் இருந்தபோது ஒரு ரூபாவை டெல்லியிலேருந்து அனுப்பிச்சோன்னா 15 பைசா தான் கிராமத்துக்கு போகும்னு சொன்னாங்க, இன்னைக்கு நாங்கள் எல்லாத்தையும் அனுப்புறோன்றார். இப்படி ஒரு டேட்டா அவரு கொடுக்குறாரு. அந்த டேட்டா வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மருத்துவக் கல்லூரியா 2 மடங்கு அதிகரிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் எய்ம்ஸ் ஒரு கட்டடம் மதுரையில இருக்கா இல்லையாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அவங்க கொடுக்குற புள்ளி விவரத்துக்கும் ரியாலிட்டிக்கு எந்த விதத்திலையும் சம்பந்தம் இருக்க போறதே கிடையாது. அதே மாதிரி பட்டியலின மக்களுக்கு பண்ணணும், இது மாதிரி பல விஷயங்கள் சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல போறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் கோடீஸ்வரர்களில் 85% பேர் உயர் ஜாதிக்காரர்கள். அதில் ஒரே ஒருவர் கூட பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவங்க இல்ல. இன்றைக்கு லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க இல்லையா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் கோடீஸ்வரர்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கவங்க 85% பேர் உயர் ஜாதி. அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு பழங்குடியினர் கூட இல்லைங்கிறது தான் இன்றைக்கு நாட்டோட யதார்த்தம். இதை பண்ணிருக்கேன் அதை பண்ணிருக்கேன்னு அவங்க சொல்றாங்களே தவிர இதுதான் இன்றைக்கு யதார்த்தமா இருக்கு.
ஓகே
அதே மாதிரி நீங்க சொன்னீங்க, அதாவது 1 ரூபா கொடுத்தா 19 பைசா போகுது, 20 பைசா தான் போச்சு, இன்னைக்கு மொத்தமா போகுதுன்னு பிரதமர் சொல்றாருன்னு சொன்னீங்க. நம்ம கொடுக்குறோம் ஜிஎஸ்டி தமிழ்நாட்டுல இருந்து 1 ரூபா கொடுத்தா இங்க 29 பைசா தானே வருது. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அவங்க?
ஓகே. இன்னொரு முக்கியமான அம்சத்தை நான் உங்கள்கிட்ட முதல் சுற்றுல கேட்டுறேன், ஏன்னா உங்களுக்கான ஒரு செய்தியாகவும் அது இருக்குது. ஒன்று சொல்றாரு, சில மக்கள் சிலர் சொல்றாங்க அவங்க வந்து அப்பீஸ்மெண்ட்டை கையில் எடுத்திருக்கிறாங்க, ஆனா நாங்க எங்களுடைய government has taken the path of satisfaction அப்படின்னு சொல்றாரு. இது வந்து திருப்திப்படுத்துவதற்கான வழியை, மக்களை திருப்திப்படுத்துறதுக்கான வழியை எடுக்கிறோன்றாரு. அடுத்த ஒரு வரி தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. அவர் சொல்றாரு, the real social justice, சமூக நீதி பற்றி அதிகமாக பேசுவதனால இந்த கருத்தையும் அவர் சொல்றதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. Real social justice, secularism and respect for constitution, இந்த மூணும் எங்கிருந்து வருதுன்னா is 100% saturation of schemes அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. இன்னைக்கு நீங்களும் கேட்டிருப்பீங்க. இப்ப சமூக நீதி அடிப்படையில் நாங்கள் இயங்குகிறோம்ங்கிறத வேற வார்த்தையில அவர் பயன்படுத்துறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
திருப்திப்படுத்தக்கூடிய அரசு அப்படின்னு, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் சாட்டிஸ்பாக்சன் அவர் சொல்றது உண்மைதான். யாருன்னு கேட்டீங்கன்னா அம்பானியையும் அதானியையும். அவர் யாரை திருப்திப்படுத்துறாருங்கிறது தான் அதுல விஷயம். திருப்திப்படுத்துறாரு, அது யார, அதுதான் கேள்வி. அதே மாதிரி சமூக நீதினு அவங்க சொல்றதை வந்து எந்த காலத்திலையும் ஏத்துக்க முடியாது. சமூக நீதியின் அடிப்படையில் இருந்தால் கான்ஸ்டிடியூஷன் படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷன் இந்த நாட்டுல எல்லாரும் சமம்னு சொல்லுது. தேர்தலில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு வாய்ப்பே கொடுக்காத ஒரு கட்சி, அவர்களை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சி சமூக நீதி பேசுறது எப்படி அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இதை விட ஒரு அயோக்கியத்தனம் எதுவுமே இருக்க முடியாது.
சரி, பேசலாம். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். திரு நான் அர்ஜுனமூர்த்தி, எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு நேற்று சில விமர்சனங்களை வைத்திருந்தார் ராகுல் காந்தி. அவர் ஆன்மாவின் உரையாக, அது இந்தியாவின் ஆன்மா பேசியது போன்று இருந்தது அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள்லாம் குறிப்பிட்டாங்க. இன்னைக்கு பிரதமரும் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ஃபண்டமெண்டலாக நம்ம இதை எப்படி பார்க்கணும்னா, இந்த 75வது ஆண்டு சுதந்திர தினத்துக்கு அப்புறம் நம்ம நாடு முன்னோக்கி போகுது. எங்கள் பாரத பிரதமர் மோடி அவர்களும் தொடர்ந்து விக்சித் பாரத்,
நம்ம பாரத பிரதமர்
நம்ம பாரத பிரதமர், அவங்க எல்லாருக்கும் பாரத பிரதமர், எங்களுக்கு அதிகப்படியான உரிமை இருக்குது.
எல்லாருக்கும் தானே பிரதமர். சரி சரி
ஸோ அவங்க வந்து என்ன தொடர்ந்து சொல்கிறாங்கன்னா, விக்சித் பாரத்தில் இளைஞர்கள் நலன், இன்னைக்கு வந்து சராசரி வயசு 29 வயசு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இது இருக்குது. அந்த சராசரி வயசு 29 வயசு மற்ற நாடு ஜப்பானை கம்பேர் பண்ணும்போது 45 வயசு ஆயிடுச்சு. இப்படி ஒவ்வொரு நாடோட சராசரி வயசு மாற்றம் இருக்கும்போது நமக்கு மிகப்பெரிய ரிசோர்ஸ் மாடல் இருக்கிறதுனால பேசிக்காக கல்வி ரொம்ப முக்கியம், சுகாதாரம் ரொம்ப முக்கியம், வளர்ச்சி ரொம்ப முக்கியங்கிறதுல அவரோட தொடர் முயற்சி வந்து அது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
சரி.